ஆயா ஃபோனில் நடுவில் எங்கே போச்சு காணோமா? என்ன அது நடுவில்? என்ன அதுப்பா வித்தியாசமாக சொல்லிக்கிட்டு? அதுவா? ஏதோ பழைய பொண்ணுப்பா, பழைய பேனுப்பா, உஷா கம்பெனியானா. சரிப்பா, நான் லைவை முடிக்கிறேன். என் லைவ் சுற்றிக்கிட்டே போகுது, ஒன்றும் செய்ய முடியாது போல். போகுது, ஒன்றும் செய்ய முடியாது போல். அப்படியா? பொண்ணுங்க கிட்ட பேசவே பயமாக இருக்குது. அப்படியா பண்ணுறாங்க? ஏப்பா நீ ஒரு பத்தொம்போது லைக் போடுங்க. ஒரு பத்தொம்போது லைக் போட்டிங்கன்னா உங்கள் கைக்கெல்லாம் நான் மோதிரம் வாங்கி பண்ணுவேன் ஆயா. சரிங்களா? சிவன் ஆயாக்கு சுற்றிக்கிட்டே இருக்குப்பா. நான் போய் தூங்குறேன். சரியா? ஆயா அஜித்தா வாங்க, இன்னொரு பதினேழு லைக் போடுங்க. ஒரு பதினேழு லைக். புதுசாக வரவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பர் ஷேர் பண்ணுங்கள். ஷப்பனானி வாங்க. ஒழுங்காவே தூங்க மாட்டுறா அந்த பொம்பளை. இங்கிட்டு முன்றா, அங்கிட்டு முன்றா. காலை அப்படி தூக்கி வச்சு படுத்தா வலி விடுது, கால் வலி. புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் சரி சாமி, கட் பண்ணிட்டு தூங்குறேன். சரியா? ம். கட் பண்ணிட்டு நான் தூங்குறேன். எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. ம். ஸ்ரீபா, நான் தூங்க போகிறேன்டா.